ஈழப்போர் இறுதிக்கட்டம். உங்கள்கிட்ட மனமிட்டு பேசுகிற நான் பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவார். நான் பெரிய ஜிம்முக்கு போனவன், கராத்தேக்காரன், நான் போய் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். 10 முறை இப்படி வரிசை போய் 10 முறை திரும்பி சுடணும். நாக்கு தள்ளிருச்சு, அப்படியே சோர்ந்துட்டேன். அப்ப எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்கும்போது ஒருத்தர் அப்படி அங்க சுத்தி பாதுகாப்புக்கு நிக்கிற ஒரு போராளி நடந்து வருவான். வரும்போது அவன் எதையுமே சொல்ல மாட்டான். எங்க அண்ணன் குறிப்பெறிஞ்சிருவாரு. நடந்து வந்து டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போயிடுவார். கூட்டிட்டு போயிட்டு ஒரு பதுங்கு குழி பங்கு, அதுக்குள்ள போகும்போது நான் எங்க அண்ணன்ட்ட சொல்றேன், நீங்க உடல் எடையை குறைக்கணும். ஏன்னா எனக்கு இங்கிருந்து எல்லாரும் சொல்லி அனுப்புறது அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்க, நீங்க சொன்னா கேட்பார். அப்ப நான் குண்டா இருக்கனே ஒழிய நோய் ஒன்று இல்லடா, நோய் என்று இல்லப்பா அப்படிங்கிறாங்க. இப்ப இல்லைன்னா நான் குண்டா இருந்தா எல்லா நோயும் வந்துரும் அண்ணான்னு சிரிச்சாரு. இப்போ உடற்பயிற்சி செய்ய எனக்கு நேரம் இல்லை, பாதுகாப்புங்கிறதுல நெருக்கடியா இருக்கு அப்படின்னு. பாதுகாப்பினை சுத்தி ராணுவம் சூழ்ந்திருக்குது. நான் இப்ப கீழே இறங்கும் போது என் கையை பிடிச்சி கூட்டிட்டு போகும்போது சொல்றாரு, இது கூட எனக்கு நல்ல உடற்பயிற்சி தான், வாங்க.